அழகு அழகு அழகு, செல்வ கணபதி அழகு, செல்வ விநாயகர் அழகு, பங்குனி 10 திருவிழா அழகு, அதைவிட அழகு அங்கு தொண்டு செய்யும் அன்பர்கள். விரைவாக காக்கையல் போல் அன்னதானம் அளிப்பவர்கள் அழகு. தன் ப்ரொஃபஷனல் தொழிலை இங்கு வந்து mehenthi அனைவருக்கும் சிரித்த முகத்தோடு பணிவாக தன் முகம் தெரியாமல் அற்புதமான சிற்பம் போல் நளினமாக செய்யும் வேலை அழகு. சிறுவர் முதல் பெரியவர் வரை பலூன் ஊதி கொடுக்கும் அழகு. குழந்தைகள் போலே வயதானவர்களும் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டு அனைவரையும் தேடும் அழகு. பார்ப்போரிடம் பரிந்துரைக்கும் அழகு. அனைவரையும் காண வேண்டும், அன்போடு சிரிக்க வேண்டும் என்பதும் அழகு. என்ன என்ன அழகு இந்த அழகு! அப்பா இறைவா எங்கே இருக்கிறாய்? இந்த இன்பத்தை எங்கே தேடி கொடுக்கிறாய்? கூட்டி வந்து காட்டிடுவாய் இறைவா. கர்ம வினை அகன்று பார்ப்போர்கள் நிம்மதியாக ஆரோக்கியமாக. ஒரு பெண் நண்பன் என்றால் மறு பெண் நண்பனுடன் நண்பன் ஒரு கிளை ஆலமரம் போல் அவளின் நண்பன் அவளின் நண்பன். பார்ப்போர்க்கு பலன் அதிகம், கேட்போர்க்கு அதைவிட அதிகம். கோவிலின் அழகு கோபுரம் அழகு, அதைவிட தியான மண்டபம் அழகு. கோவிலில் பரிவார சுவாமிகளும் உற்சவ சாமிகளும் புறப்பாட்டு சுவாமிகளும் கருவறையில் சிவன் முதல் பெருமாள் வரை கண்கொள்ளா காட்சி அழகு. ஒரு ரூபாய் கொடுத்தால் அதை கோடியாக திருப்பி தரும் அழகு.
நான் ஒரு சேனல் வச்சிருக்கேன். Sorry, YouTube channel.
அற்புதமான மாலை பொழுது, உடம்பும் வகுறும் குளிர அன்பான பானம் அளிக்கும் அழகு.
Appatha Anbudan. My.
மேடையில் பரதநாட்டியம், புல்லாங்குழல், வயலின், கோலாட்டு என்று அற்புதமான கலை நிகழ்ச்சி. யாரை பார்த்தாலும் 20 years I am service, 20 வருஷமாக கோவிலில் வந்து போகிறேன், பணி செய்கிறேன் என்ற பரிந்துரை அழகு. எங்கும் அழகு, எதிலும் அழகு, நம் கண்ணும் அழகு, காண்பதும் அழகு. 108 துளசி செடிகளும் அழகு, ஓய்வு அறையும் அழகு, ரெஸ்ட் ரூமும் அழகு, சுற்றுப்புற சூழ்நிலை தூய்மையின் அழகு. அழகை பாருங்கள், எங்கள் செல்வ கணபதி கோவிலின் அழகை பாருங்கள், கோபுர அழகை பாருங்கள். கோடி கொடுத்தால் நிம்மதி அருளும் அற்புதமான கோபுர தரிசனம். எத்தனை எத்தனை கோபுரம் ஐயா! இப்படி நம் இந்தியர்கள் அனைத்து நாட்டினரும் கோவிலை கொண்டாடும் அழகு, பராமரிக்கும் அழகு. நம் செட்டி நாடு போல் இடுப்பில் துணி கட்டி, தலையில் தலப்பா கட்டி, மரியாதையுடன் சுவாமியிடம் பணிவான அழகு.